அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பெண்களுக்கு ஜாக்பாட். இனி ரூபாய் 1000த்திற்கு பதிலாக ரூபாய் 2000. தமிழகத்தில் அமைச்சர் சொன்ன முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். சட்டசபை தேர்தல் திமுக வெற்றி பெற கையில் வைத்துள்ள முக்கிய ஆயுதம் மகளிர் உரிமை தொகை. இந்த திட்டத்திற்கு பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ள நிலையில் இதை வைத்தே பெண்களின் வாக்குகளை மொத்தமாக அறுவடை செய்ய திமுக திட்டமிட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது தமிழகத்தில் குறிப்பாக தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்ற பெயரில் ரேஷன் அட்டை வைத்துள்ள பெண்களுக்கு ஒவ்வொரு மாதம் ரூபாய் 1000 தொகை வழங்கி வருகின்றனர். இந்த ரூபாய் 1000 தகுதியான பெண்களுக்கு அவர்கள் வங்கி கணக்கில் மாதந்தோறும் ரூபாய் 1000 செலுத்தப்பட்டு வராங்க. கடந்த மாதம் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இரண்டாவது கட்ட விரிவாக்கம் தொடங்கியுள்ளது. அதாவது புதிதாக இணைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி புதிதாக இணைக்கப்பட்டுள்ள நபர்கள் 16,94,339 பேருக்கு மகளிர் உரிமை தொகை புதிதாக வழங்கப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் மூலமாக இந்த திட்டத்தில் பயன்பெறும் பயனாளிகளின் எண்ணிக்கை மட்டுமே 1,30,69,831 உயர்ந்துள்ளது. தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் பெண்களின் வாக்குகளை ஒன்று விடாமல் அள்ளுவதற்காக தமிழகத்தில் குறிப்பாக மகளிர் உரிமை தொகை உயர்த்த திமுக அரசு திட்டமிட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இந்த திட்டத்திற்கு குறிப்பாக அமைச்சர் பெரியசாமி பொங்கல் முடிவதற்குள் பெண்களுக்கு பொங்கல் பரிசு காத்திருக்கிறது என்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது பெண்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் பெரியசாமி அவர்கள் பொங்கல் அன்றோ அல்லது பொங்கல் முடிந்தவுடனோ குறிப்பாக பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தித்திப்பான செய்தி காத்திருக்கிறது என்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். பெண்களுக்கு பெரிய சாமி அவர்கள் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக பொங்கல் பண்டிகை பெண்களுக்கு காத்திருக்கிறது என்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். மகளிர் உரிமை தொகை அரசு உயர்த்த முடிவு செய்துள்ளதாக பெண்களுக்கு பொங்கல் பரிசு காத்திருக்கிறது என்று அவர்கள் கூறியுள்ளனர். அதன்படி வரும் சட்டசபை தேர்தல் திமுக வெற்றி பெற கையில் வைத்துள்ள முக்கியமான ஆயுதம் மகளிர் உரிமை தொகை. இந்த திட்டத்திற்கு பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ள நிலையில் அதை வைத்தே பெண்களின் வாக்குகளை மொத்தமாக அறுவடை செய்ய திமுக திட்டமிட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 1500 ரூபாயாகவோ அல்லது ரூபாய் 2000 ஆகவோ அதிகரிக்க திமுக அரசு திட்டமிட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதைதான் பொங்கல் பரிசு என அமைச்சர் பெரியசாமி அவர்கள் சூசகமாக கூறியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.